இருக்கோம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிதிவிமங்கலம் மாரியம்மன் தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கு. தேர் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா வீதி உலா வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பிரிதிவிமங்கலம் ஊர் இளைஞர்கள் அனைவரும் சார்பாக இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். வீதி உலா வந்து பாத்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து இந்த தேர் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக இன்று கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோவை மறக்காம உங்க கூட ஷேர் பண்ணுங்க. உங்க ஊர்ல இதே மாதிரி திருவிழா இருந்தா மறக்காம நம்ம கமெண்ட் பண்ண. சின்ன பசங்களை வந்து பெரியவங்க வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த தேர் திருவிழாவை வடம் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்க ஊர்ல இதே மாதிரி தேர் திருவிழா நடக்குதா நடக்குது.